Vannamugile Vaaraayo Sankareswari அத்தியாயம் 36. முட்டாள்தனமாக யாரோ கூறியதை நினைத்து அவனையும் கஷ்டப்படுத்தி தன்னையும் கஷ்டப்படுத்தும் ஜீவாவின் செயலை எண்ணி கோபத்துடன் அவனின் அருகில் நெருங்கினாள் பரணி. இப்ப என்னங்க உங்க பிரச்சனை? நான் சின்ன பொண்ணு, குழந்தை, தாம்பத்தியம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? கேட்டவாறே தன்னவனை நெருங்கியவள் அவனே எதிர்பாராத நேரம் அவனின் இதழில் தன் அதரங்களை பதித்தாள். அவனோ அதை உணரும் முன்னே அவனின் இதழில் தன் யுத்தத்தை நடத்த ஆரம்பித்திருக்க அந்த யுத்தத்தை அவள் முடித்து வைக்க நினைக்க அவனோ அதை முடிக்க விடாது அவள் உதடுகளோடு போராடினான். நேரம் செல்ல இருவரின் நெருக்கமும் அந்த இதழ் ஒற்றலில் அதிகரிக்க அவளின் கொடியிடையை அவன் கரங்களில் தவழ்ந்தது. அவளின் கரங்களும் அவனின் முதுகினை இறுக பற்றி பிடிமானமின்றி போராடியது. ஒருவரின் மூச்சினை ஒருவர் பரிமாறிக்கொண்டு நீடித்த அந்த முத்தத்தில் மூச்சு திணறலை இருவருக்கும் ஏற்பட விலக மனமின்றி விலகினர் இருவரும். இப்ப சொல்லுங்க, நான் சின்ன பொண்ணா? இந்த வாழ்க்கையை என்னால ஏத்துக்க முடியாதா? நீங்க இப்படி தள்ளி தள்ளி போறது தாங்க என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி படிக்க விடாம பண்ணுது. ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியாம உங்களை பத்தி தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பொண்ணுக்கு எல்லாமே முக்கியம்தாங்க. இதுதான் வேணும், இது வேண்டான்னு பிரிக்க முடியாது. ஏங்க, நான் காலேஜ் போய் படிச்சா என்ன? உங்களோட என் வாழ்க்கையை என்னால வாழ முடியாதா? வேக மூச்சுடன் கேட்க தன் கரங்களுக்குள் கொண்டு வந்து அணைத்தான். சாரிடி பொண்டாட்டி, என் தப்பு என்னன்னு எனக்கு புரிய வச்சுட்ட. உன்னை நெருங்க முடியாம நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நான் என்ன சன்னியாசியா சொல்லு? நானும் ஒரு ஆம்பளை தானே. பொண்டாட்டி, குழந்தை, ஆசைகள் எல்லாம் எனக்கும் இருக்கும்லடி. I love you D பொண்டாட்டி, thanks D. என் மனசை எனக்கு புரிய வச்சு ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன் கூறிக்கொண்டே தன் அணைப்பை மேலும் மேலும் இருக்க தான் ஏங்கிய தன்னவனின் அணைப்பு இன்று கிடைக்க அதில் நிம்மதியாக கரைந்தாள் பரணி. சாரிங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க சாப்பிடலாம் என்றவளோ அவனிடம் இருந்து விலக முயல அவளின் முயற்சியை தடுத்தவனோ, சாப்பாடு வேண்டாம், எனக்கு நீ தாண்டி வேணும் விழிகளில் நேசம் நிறைந்த மையலோடு கூறியவனோ அவளை தன் கரங்களில் ஏந்தினான். ஐயோ என்னங்க இது, விடுங்க முதல்ல, எனக்கு வேலை வேற ரொம்ப கிடக்கு. அவன் கரங்களில் இருந்து முயன்று துள்ளிக்கொண்டு உரைக்க, அதெல்லாம் காலையில நானும் உன் கூட சேர்ந்தே குடி பாக்குறேன் தன் அறையை நோக்கி நடந்தவாறு கண்ணடித்து உரைக்க அவன் நெஞ்சில் முகம் புதைத்தாள். தங்களின் அறைக்குள் நுழைந்து படுக்கையில் தன்னவளை கிடத்தியவன் கிறக்கத்துடன் அவளின் அருகில் நெருங்கினான். தன்னவன் செய்யப்போகும் செய்கை என்னவென்று அறிந்தவளோ அவனின் பார்வை வீச்சின் தாக்கத்தை தாங்க முடியாது விழிமூட அவளின் விழியில் தன் முதலிரவுக்கான முதல் யுத்தத்தை பதித்தான் ஜீவா.
தன்னவளின் மேல் வைத்த தீரா காதலுடன் ஓருடலாய் கலந்து புது சங்கமத்தை தோற்றுவிக்க முயல தன் பெண்மை என்னவென்று தனக்கே உணர்த்திய தன்மனம் கவர்ந்தவனுக்கு தன்னை முழுதாய் அர்ப்பணித்து புதுயுகம் காண முயன்றாள் பரணிச்சந்திரா. ஏங்கிய ஏக்கம் தீராத காதல் தன்னவளை முழுதாய் அறிய ஆவல் பிறக்க சற்று வேகம் எடுத்தும் அவனின் ஒவ்வொரு செயலுக்கும் தன்னை அவளுக்கு சமர்ப்பித்தவள் அவனுடன் ஓருடலாய் கலைந்தாள். கூடல் முடிந்து களத்து போய் இருவரும் விலக அவளை சுருட்டி அள்ளி தன்மேல் போட்டு கொண்டவன் கலைந்திருந்த அவள் கூந்தலை விலக்கியவாறு சந்திரா அழைக்க கணவனின் அழைப்பிற்கும் அவன் நெஞ்சில் பதிந்திருந்த தன் முகத்தை உரசியவள் இன்னும் அவன் நெஞ்சில் வலியோடு அழுத்தி முகத்தை புதைத்தாள். சாரிடி, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? அவளின் கலைந்திருந்த கூந்தலை சரி செய்து கொண்டு கேட்க, ஆமா, ஆனா இந்த கஷ்டம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம கல்யாண வாழ்க்கை இன்னைக்கு தான் முழுமை அடைஞ்சிருக்குங்க அவனின் வெற்று மார்பில் இதழ் பதித்து கூறினாள். அது என்னடி கொஞ்சம், நமக்கு ஒரு பாப்பா பிறந்தா முழு வாழ்க்கையும் நமக்கு கிடைச்சிரும். முயற்சி பண்ணலாமா மறுபடியும்? கிறங்கி போய் கூற வெக்கத்துடன் முகத்தை மறைத்தாள். தன் செய்த தவறு என்னவென்று தனக்கே உணர்த்திய தன் மனைவியின் செயலை எண்ணி பெருமிதம் கொண்டவன் வண்ணமுகிலாய் தன் வாழ்க்கைக்குள் நுழைந்தவளை இறுகி அணைத்துக் கொண்டான். ஒரு வருடத்திற்கு பிறகு
ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பிரசவ அறைக்கு வெளியே அனைவரும் தவிப்போடு காத்திருக்க உள்ளே நிறைமதியோ உயிரை பறிக்கும் வழியில் கத்திக் கொண்டிருந்தாள். மதி துடிப்பதை விட பல மடங்கு வேதனை மனதில் சுமந்து கொண்டு தமிழன்பன் தவியாய் தவிக்க அதை கண்ட கார்த்திகேயன் அவனை வெளியே அழைத்துச் செல்ல நினைத்தான். மச்சான் வா, நம்ம ஹாஸ்பிட்டலை விட்டு இருக்கலாம். நீ பயப்படுறத பார்த்தா எல்லாரையும் கூட கொஞ்சம் பயமுறுத்திடுவ போல கூறியவாறு அவனை அழைத்துச் செல்ல முயல, வேண்டாம் மாப்பிள்ள, நான் இங்கேயே இருக்கேன் கலங்கி கொண்டு கூறியவன் அமரவும் முடியாது நிற்கவும் முடியாது தடுமாறினான். தன் தம்பியின் செய்கையும் உள்ளே மதி கத்தும் கத்தலை கேட்ட ஜீவா தன் அருகில் 6 மாத கருவனை சுமந்து கொண்டிருந்த மனைவியை கண்டான். அவளும் தவிப்புடனே இருக்க, சந்திராவா நம்ம போகலாம், இங்கே இருக்க வேண்டாம் என்க. அதை கேட்ட பரணியோ புரியாமல் விழிக்க, எதுக்கு அப்படி சொல்றீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும், அப்புறம் போகலாம் என்றவாறு அமர்ந்திருக்க, இல்ல மதி வேற இப்படி துடிக்கிறாளே, நீ ரெட்டை உசுர வேற சுமந்துக்கிட்டு இருக்க, இதை பார்த்தா நீ பயந்துருவல்ல, அதான் நம்ம போகலாம் தவிப்புடன் கூறினான். ஆமா பரணி, ஜீவா சொல்றது சரிதான், நீ பயந்தாலும் பயந்துருவ. டே ஜீவா, நீ பரணியையும் மகிழையும் கூட்டிட்டு போடா, அவளும் பாவம் பச்சை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கா ரொம்ப நேரமா கிரிஜா கூற, அதன் பின்னே பரணி சம்மதிக்க தன் தங்கை மட்டும் மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினான்.
மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லபடியாக பிறந்துரும், நம்ம மதிக்கு ஒன்றும் ஆகாது தன் மருமகனுக்கு ஆறுதல் கூறினார் நல்ல சிவம். நேரம் செல்ல பிரசவ வலியில் மதி இன்னும் துடித்து கொண்டிருக்க அதே நேரம் இங்கே இருவரையும் விசிட்டர்ஸ் அமரும் அறைக்கு அழைத்து வந்தான் ஜீவரஞ்சன். வா மெல்ல உட்காரு மகிழ், நீ இவளை பார்த்துக்கோ, நான் போய் குட்டி பையனுக்கு கொஞ்சம் பால் வாங்கிட்டு வரேன், பசியா இருப்பான்ல ஜீவா கூற, இல்லைண்ணா வேண்டாம், நீ பரணி கூட இரு, நான் போய் பசியாத்திட்டு வந்துடுறேன் என்றவளோ தன் பிஞ்சு 3 மாத குழந்தையை தூக்கி கொண்டு பாலூட்டும் அறைக்கு சென்றாள் மகிழந்தி. பரணியின் அருகில் ஜீவா அமர அவனின் தோளில் சாய்ந்தவன், என்னங்க நீங்களும் நம்ம குழந்தை பிறக்கும் போது இது மாதிரி தானே துடிப்பீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல உங்களுக்கு? தமிழ் தவிப்பினை நினைத்து கொண்டு கேட்க, தெரியல சந்திரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம மகிழுக்கு ஆப்ரேஷன் பண்ணதால ஒண்ணுமே தெரியல, ஆனா இப்ப இந்த மதி துடிக்கிறத பார்த்தா ஒன்னு நினைக்கும் போது என்னால தாங்கவே முடியலடி. ஏங்க ஒரு நாள் தானே சரியாயிரும், அப்புறம் பாருங்க நம்ம மகிழனோட குட்டி கண்ணை எப்படி சாட்டை பண்றான்னு, அது மாதிரி உங்களை தூங்க விடாம நம்ம பாப்பா படுத்துவா பாருங்க புன்னகையோடு நடக்க போவதை நினைத்து கூறினாள். பாப்பு குட்டீஸ், நீங்க நல்ல பிள்ளைங்க தானே, அப்பா சொன்ன கேப்பீங்க தானே, நீங்க இந்த அப்பாவை கையில வரும்போது அம்மா தொந்தரவே பண்ணக்கூடாது தன்னவளின் வயிற்றில் கை வைத்து கொண்டு மெல்ல கூற, ஐயோ என்னங்க இது, முதல்ல கையை எடுங்க, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க கூச்சத்தோடு கூற அவனோ அதனை காதில் வாங்காது தன் பிள்ளைகளோடு பேசி கொண்டிருந்தான். நேரம் செல்ல மச்சான் என்றவாறு சந்தோஷ மிகுதியில் கார்த்திகேயன் வர, என்னாச்சன்னா மதிக்கு குழந்தை பிறந்துச்சா மெல்ல எழுந்து கேட்க அவளுக்கு உதவி செய்தான். ஆமா பொண்ணு பிறந்திருக்கு, வாங்க வாங்க போகலாம். ஆமா எங்க ஏன் பொண்டாட்டி, என் புள்ளைய காணோம் தன்னவளை காணாது கேட்க அதே நேரம் அங்கே வந்தாள் மகிழந்தி. இப்போது அவளின் கையில் வைத்திருந்த குட்டி கண்ணன் உறக்கத்தில் இருக்க அனைவரும் அங்கே சென்றனர். அவர்கள் வர அதே நேரம் வெளியே வந்த நர்ஸ் குழந்தையை பாரிஜாதமின் கையில் தர நல்ல சிவமோ தன் பேத்தி முகத்தை கண்டு பேரானந்தத்தில் திளைத்தார். தமிழின் முகஜாடையில் உரித்து வைத்து பிறந்திருக்க, நர்ஸ் எங்க மருமக எப்படி இருக்கா கிரிஜா கேட்க மதியோ நன்றாக இருப்பதாக கூறினார். நேரம் செல்ல மதி மெல்ல மயக்கத்திலிருந்து கண் விழிக்க மொத்த குடும்பமும் சந்தோஷ முகத்தோடு இருக்க அவளின் கண்களோ குழந்தையை காண்பதை விட தன் கணவனையே தேடியது. தமிழ் அவளின் அருகில் வர கிரிஜா குழந்தையை அவள் அருகில் வைத்துவிட்டு நகர அந்த அழகான காட்சியை கார்த்திகேயன் தன் மொபைலில் படம் எடுத்தான். அப்படியே தன் மொபைலை திருப்பி பரணியை அணைத்தவாறு நின்ற ஜீவாவை தன் மொபைலில் படம் பிடித்தான். அதை கண்ட பெரியவர்கள் அனைவரும் தங்கள் வாரிசுகள் என்றும் இதே போல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டிக் கொண்டனர். நன்றி.
வண்ணமுகிலே வாராயோ இந்த கதைக்கு நீங்கள் எல்லோரும் கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நான் ரொம்பவே டிலே பண்ணிட்டேன் எபிசோட் போடுறதுக்கு. எனக்கு ஹெல்த் இஷ்யூ. நீங்கள் கமெண்டில் எனக்காக ரொம்ப கவலைப்பட்டிருந்தீங்க. Thank you very much. உங்கள் எல்லாரோட அன்பை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வண்ணமுகிலே வாராயோ எபிலாக் வந்து நான் ரெண்டாக தான் எழுதியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு நிறைமதி குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு சீனு, ரெண்டாவது வந்து பரணி வளகாப்பு மாதிரி ஒரு சீன் இருக்குது. அது என்னால் இப்போதைக்கு ஆடியோவோ வீடியோவோ போட முடியாது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஸ்டோரியாகவே அதை படிச்சுக்கலாம். Thank you very much friends, and sorry late episode போட்டதுக்கு. முடிஞ்ச அளவு நான் சீக்கிரம் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னோடய ஹெல்த் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. இருந்தாலும் டாக்டர் கம்ப்ளீட்டாக பெட்ரெஸ்டில் தான் இருக்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு எபிசோட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் 3 எபிசோட் 2 எபிசோட் போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஒன்று, அதுவும் டிலே பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமே புது கதையோடு உங்களை சந்திக்க வரேன். நன்றி.